ஒரு கொள்கலன் ஆனது நேர்வட்ட கூம்பின் இடைக்கண்டம் வடிவில் படத்தில் உள்ளவாறு அமைந்துள்ளது எனில் அதன் கன அளவை தொகையிடலை பயன்படுத்தி காண்க. ஓகே, ஸோ தொகையிடலை பயன்படுத்தி ஒரு கன அளவு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா என்னது, நமக்கு ஒரு வளைவரை வேணும். அது வந்து என்னது, ஏதாவது ஒரு அச்சை பொறுத்து சுழற்றும் போது நமக்கு இந்த திண்மம் வந்து கிடைக்கணும், அதாவது இந்த இடைக்கண்டம் கிடைக்கணும். ஓகே, ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்றீங்க அப்படின்னா வந்துட்டு இதை வந்து என்னது ஒரு இடைக்கண்டமாக பார்க்காம இப்படி ஒரு பேப்பராக பாருங்க. இந்த பேப்பர் நான் என்ன பண்றேன் அப்படின்னா அப்படியே வந்து ஒரு எக்ஸ் ஆக்சிஸ் மேலே வந்து நான் அப்படியே வைக்கிறேன். அப்படி வச்சா என்ன இருக்கும் அப்படின்னா வந்துட்டு இந்த பேஸ் வந்து இந்த ஒரு மீட்டர், ஓகே, இந்த லென்த் வந்து என்னது இந்த ரெண்டு மீட்டர். ஸோ இந்த நேர்கோட்டை நான் வந்து ஒய்எச்சை பொறுத்து சுழற்றும் போது எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்துட்டு அந்த இடைக்கண்டம் கிடைச்சிரும். ஸோ இதுதான் வந்து என்னது நமக்குரிய கணக்கு. ஓகே, ஸோ நல்லா கவனிச்சுக்கோங்க. நமக்கு இப்போ தேவை வந்து என்னது இந்த நேர்கோட்டினுடைய சமன்பாடு மட்டும்தான். ஓகே, ஸோ இது வந்து என்னது ஒரு மீட்டர் தூரம். ஓகே, இது வந்து என்னது எக்ஸ் அச்சில் இருக்கிறதுனால இந்த ஒய் வேல்யூ வந்து என்னது பூஜ்ஜியமா இருக்கும். ஸோ ஒன்று கமா பூஜ்ஜியம். ஓகே, ஸோ இந்த உயரம் வந்து என்னது ரெண்டு மீட்டர் கொடுத்துக்கிறாங்க. ஸோ இந்த உயரம் வந்து ரெண்டு மீட்டர் கொடுத்துக்கிறாங்க. ஸோ இங்க ஒய் வேல்யூ என்னது பூஜ்ஜியமா இருக்கிறதுனால இங்க ஒய் வேல்யூ வந்து என்னது ரெண்டா இருக்கும். ஓகே, ஸோ இந்த லென்த் வந்து என்னது ரெண்டு மீட்டர் கொடுத்துக்கிறாங்க. ஸோ அதனால இது என்னது இது ரெண்டு. ஓகே, ஸோ இந்த லென்த் என்னது ரெண்டு மீட்டர். ஓகே, ஸோ இந்த லென்த் வந்து என்னது ஒரு மீட்டர். ஸோ நமக்கு இந்த நேர்கோட்டினுடைய சமன்பாடு கண்டுபிடிச்சோம் அப்படின்னா வந்து நம்ம வந்து கணக்கை வந்து ஸ்டார்ட் பண்ண சால்வ் பண்ணிடலாம். ரெண்டு புள்ளிகள் கொடுத்தா நமக்கு நேர்கோட்டின் சமன்பாடு தெரியும். Y minus y one divide by y two minus y one is equal to x minus x one divide by x two minus x one. Okay, so y minus y ஒன்ங்கிறது பூஜ்ஜியம், ஒய் டூங்கிறது என்னது ரெண்டு மைனஸ் பூஜ்ஜியம், எக்ஸ் மைனஸ் எக்ஸ் ஒன்னுங்கிறது ஒன்று, இங்கே எக்ஸ் டூங்கிறது என்னது ரெண்டு மைனஸ் ஒன்று. ஒய் பை ரெண்டு is equal to x minus ஒன்று பை ஒன்று அப்படின்னு கிடைச்சிருக்குது. ஸோ இந்த ரெண்டு இந்த பக்கம் ஒன்றுட்டா முடிஞ்சு போச்சு. So y is equal to ரெண்டு எக்ஸ் மைனஸ் ரெண்டு. ஓகே, ஸோ நமக்கு தேவையான கன அளவு ஃபார்முலா எழுதிக்கலாம். ஸோ கன அளவு நம்ம வந்து என்னது ஒய் அச்சை பொறுத்து பண்ணுறோம். So pi integral a to b x square okay dy. So நம்ம என்னது ஒய் அச்சை வந்து பொறுத்து பண்ணுறோம். ஸோ இங்கே வந்து என்னது இந்த கோடு வந்து என்னது y is equal to y is equal to zero, இந்த கோடு வந்து என்னது y is equal to ரெண்டு. ஓகே, ஸோ நம்ம வந்து அதை எழுதிக்கலாம். ஸோ நமக்கு y is equal to ரெண்டு எக்ஸ் மைனஸ் ரெண்டுன்னு கிடைச்சிருக்குது. ஸோ இதுலேருந்து நமக்கு என்ன தேவை வந்தோம்னா எக்ஸ் தான் தேவை. ஸோ ரெண்டு x is equal to y plus ரெண்டு மைனஸ் கிடைக்கும். ஸோ அப்போ x is equal to y plus ரெண்டு பை ரெண்டு. ஓகே, அதுக்கப்புறம் என்னது y is equal to zero, அதுக்கப்புறம் y is equal to ரெண்டு.
ஸோ இப்போ நம்ம வந்து இடைக்கண்டத்தின் கன அளவு கண்டுபிடிக்கலாம். பை இன்டெக்ரல் ஜீரோ டு ரெண்டு ஒய் பிளஸ் ரெண்டு பை ரெண்டு the whole square d y. Okay, so நமக்கு பை பை ஃபோர் கிடைக்கும் இன்டெக்ரல் ஜீரோ டு ரெண்டு. ஏன்னா இந்த ரெண்டு ஸ்கொயர் வந்து நாலாக மாறிடும். ஒய் பிளஸ் ரெண்டு the whole square formula என்னது? ஒய் ஸ்கொயர் பிளஸ் நாலு ஒய் பிளஸ் நாலு dy. Okay, so this is equal to pi by four. Integrate பண்ணிடலாம். ஒய் ஸ்கொயர்டை வந்து இன்டகிரேட் பண்ணால் என்னது? ஒய் கியூப் பை த்ரீ கிடைக்கும். ப்ளஸ் நாலு இங்கே ஒய் ஸ்கொயர் பை டூ கிடைக்கும். ப்ளஸ் நாலு ஒய் இங்கே ஜீரோ ரெண்டு. So this is equal to pi by four. Okay, upper limit apply பண்ணுறேன் நான். இங்கே வந்து என்னது? ரெண்டு கியூப் அப்படிங்கிறது என்னது? எட்டு பை மூணு. ஓகே, ப்ளஸ் நாலு பை ரெண்டு. ஓகே, ரெண்டு ஸ்கொயர். ஓகே, ப்ளஸ் நாலு ரெண்டா எட்டு மைனஸ் இங்கே வந்து என்னது? எல்லாத்துலேயுமே ஒய் இருக்கிறதுனால அப்படியே அது ஜீரோ ஆயிரும். ஸோ இப்போ வந்து என்னது? நம்ம பொதுவாக உள்ளதெல்லாம் வந்து கேன்சல் பண்ணலாம். ஸோ இங்கே வந்து என்னது? ரெண்டு இருக்குது, இங்கே ரெண்டு. Okay, so this is equal to pi by four. இங்கே வந்து என்னது? எட்டு பை மூணு. ஓகே, ப்ளஸ் இங்கே இரண்டு நாலு, நாலு இரண்டு எட்டு. ஸோ எட்டு ப்ளஸ் எட்டுங்கிறது என்னது? பதினாறு. ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது? பை எல்சிஎம் வந்து என்னது? மூணு. ஸோ இங்கே எட்டு இருக்குது. பதினாறை வந்து மூணால் பெருக்கணும் அப்படின்னா நமக்கு நாற்பத்தி எட்டு கிடைக்கும். ஓகே, ஸோ நமக்கு இங்கே பை பை ஃபோர் பெருக்கல் இங்கே வந்து என்னது? ஐம்பத்தி ஆறு பை மூணு. ஸோ இது வந்து என்னது? ஒரு நாள் நான்கு, இங்கே வந்து என்னது? பதினாலு நான்கு ஐம்பத்தி ஆறு. ஸோ நமக்கு என்னது? பதினாலு பை பை மூணு அப்படின்னு கிடச்சிருக்குது. ஸோ இதை தான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, அதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ஓகே, ஸோ நமக்கு தேவையான கொள்கலனின் கன அளவு பதினாலு பை பை மூணு. ஓகே, ஸோ இங்கே என்னது? மீட்டரில் கொடுத்துருக்குறாங்க, அதனால என்னது? கன அளவு அப்படின்னா மீட்டர் கியூப். ஸோ இதை தான் கேட்டிருக்கிறாங்க. நாம பதினாலு பை பை மூணு மீட்டர் கியூப் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்கிறோம்.